பிரஸ் நண்பர்கள் தற்போது இந்த படம் பற்றிய கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
யார் டைரக்டர் கிட்ட கேளுங்க,
சார் உங்ககிட்டயே கேட்கலாம்ல, பாக்கியராஜ் சார்ட்டயே கேட்கலாம்ல.
படத்தை பற்றி மெயினாக அவர்கிட்ட கேளுங்க.
இல்லை இல்லை, இது இது மனிதன் அப்படின்னு வருது. நான் சிகப்பு மனிதன், ஸோ நாளைய மனிதன் அந்த மாதிரி வருது. இது Moondram Manithan அப்படின்னு வரும்போது உங்களுக்கு எப்படி தோணுது?
அவர் சும்மா நின்றுருக்கார், சவுண்டு மட்டும்.
டப்பிங்கில் போயிட்டு இருக்கு சார்.
நீங்கள் என்ன அந்த நிக்கில் சதீஷ் அந்த வரிசையில் வர்றீங்களா? இல்லை உங்கள் மேனரிசம் எல்லாம் அதே மாதிரி இருந்தது சில விஷயங்கள்லாம். சார் லுக் இப்படி பாருங்கள், அப்படி பாருங்கள், லெஃப்ட் ரைட் பாருங்கள், அது இது டைட்டில் எல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம சிமிலாரிட்டி எல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா நிறைய படங்கள்ல அந்த மாதிரி வந்து சிமிலாரிட்டி வர்றது உண்டு. இது வந்து அதான் நம்ம சொன்ன மாதிரி கேரக்டர் வந்து அவர் ஆரம்பிக்கும்போது வந்து ஒரு கதைக்கு ஒரு நல்ல ஒரு மேட்ரு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை அப்படி ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி எண்டு பண்ணும்போதும் அதே மாதிரி பண்ணியிருக்காரு. அது மாதிரி ஒரு ஒரு லேடிஸ் தாய் குலம் அப்படிங்கிறது வந்து அவங்க எந்த அளவுக்கு ஒரு அக்கறை எடுத்துக்குவாங்க, குடும்பத்தில் எந்த அளவுக்கு பொறுப்பு எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறத வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அந்த பிரணா அவங்க வந்து நடித்தது அவங்களுக்கு அவங்க இதை மீறின ஒரு கேரக்டர். பட் அதை ரெண்டு மூணு கெட்டப்பில் நல்லா பண்ணியிருந்தாங்க. இன்னும் எல்லாருமே ஸ்ரீநாத், சோனியா இவங்க எல்லாருமே வந்து சின்ன சின்ன இது ஒரு நாள் ரெண்டு நாள் வேலைன்னா கூட அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை வந்து படத்தில் தேவைப்படுற அளவுக்கு இருந்தது. அது நல்லா பண்ணியிருக்காங்க.
சார் கமல் சாரு இப்போது லேட்டஸ்ட்டாக கேஆர் சாரும் வந்து சின்ன படங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா சின்ன படங்களுக்கு வந்து தேட்டரே கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா தேட்டர் வந்து அவ்வளோ பெரிய படங்கள் ஒரு ஃபெமிலியரான ஃபேஸ்க்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போதே ஒரு ஷோ கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது.
இல்லைங்க, இங்கேயே நான் பல தடவை சொல்லியிருக்கேன். என்னன்னு சொன்னோம்னா, ஒரு காம்ப்ளெக்ஸில் வந்து பெரிய படங்கள் போடுறாங்கன்னா ஒரு படமாவது சின்ன படம் வந்து கம்பல்சரியாக போடணும்னு கவர்மெண்ட் வந்து ரூல்ஸ் கொண்டு வரணும். அதுக்கு வந்து ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் இவங்கெல்லாம் ஒரு போராட்டம் பண்ணி அப்படி பண்ணால் தான் கரெக்டாக வருமோ ஒழிய, இதை அவங்களா பார்த்துக்குவாங்க அவங்களா பண்ணிக்குவாங்கன்னு சொன்னோம்னா எப்படி சரியாக வரும்? நீ பார்த்துக்கோ நான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதனால் கவர்மெண்ட்டும் வந்து இல்லை சின்ன படங்களை என்கரேஜ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன தயாரிப்பாளர்கள் சங்கம் இவங்கெல்லாம் வந்து அதுக்கு ஒரு பெரிய ஸ்டெப் எடுத்துக்கிட்டு போய் நிற்கணும். போய் நின்னோம்னா நாலு தேட்டரில் வந்து ஒரு படம் ஓடுது அப்படின்னா, இப்போ பெரிய ஆர்டிஸ்டுக்கு படங்கள்லாம் ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் டிக்கெட் கிடைக்கலன்னா சரி அடுத்த ஷோ புக் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இந்த வந்துட்டுமே எவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சின்ன படம் ஒன்று இது எப்படி இருக்குது பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தோணும்.
நானெல்லாம் அப்படி டிக்கெட்டு கிடைக்காம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டே இரவும் பகலும் படமெல்லாம் அப்படி தான் போனேன். ஏதோ ஒரு படத்துக்குன்னு போனேன். அதை டிக்கெட்டு மத்தியானமாக சாயங்காலம் தான் கிடைக்கும். சரி, ஏதோ புதுசாக யாரோ நடிச்சிருக்காங்களே, ஜோசப் தளியத்து, என்னடா அது சிட்டாடல் அப்படின்ட்டு ஜெய்சங்கர் புதுசு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போய் பார்த்தா இந்த படம் கண்டிப்பாக ஹண்ட்ரட் டேஸ் ஓடும் அப்படிங்கிற லெவலில் எனக்கு படம் பார்த்தோன்னுமே தோணுச்சு. அப்புறம் பார்த்தா ஜெய்சங்கர் பெரிய ஹீரோ வந்தார். எல்லாருமே அப்படி தான், புதுமுகம் அப்படின்னு சொல்லும்போது புதுசு அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் முதல்ல. அது வந்து கவர்மெண்ட்டும் இவங்களும் தான் ட்ரை பண்ணணும்.
இப்போ மகாராஷ்டிராவில் அப்படி பண்ணியிருக்காங்க சார்.
பாக்கியராஜ் சார், பாக்கியராஜ் சார், உங்களுக்கும் ப்ரொடியூசருக்கும் கொஸ்டின். இப்போ வந்து சின்ன சின்ன படம் ரிலீஸ் ஆகுது. ஆனா வந்து என்ன பண்றாங்கன்னா ரீ ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு பழைய படங்களை ரிலீஸ் பண்றாங்க, சரிங்களா? இப்போ க- அஹ் புது படங்களுக்கு வந்து நாலு ஒரு ஐம்பது தேட்டர் தான் கிடைக்குது. அதுலயே வந்து ரீ ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அஹ், படத்தை வந்து ஸ்டாப் பண்றாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க? ப்ரொடியூசர் எப்படி பாக்குறாரு?
இல்லைங்க, cinema வில் வந்து இப்படித்தான் பண்ணணும் அப்படித்தான் பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. வியாபார யுக்தி யார் வேணாலும் என்ன வேணால் பண்ணலாம். இப்போ நம்ம சொல்கிறது என்னென்னா, பழைய படங்கள் மறுபடியும் கொண்டு வந்து போடுறாங்கன்னு சொன்னோம்னா அதுவும் பெரிய ஆர்டிஸ்ட் படம் தான், அதுதான் வந்து மறுபடியும் ரிலீஸ்க்கு வருது, ரீ ரிலீஸு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு காம்ப்ளெக்ஸில் நாலு ஓடுது அப்படின்னு சொன்னோம்னா, நீ சின்ன படம் கம்பல்சரியாக போடணும்னு ஒன்று கொண்டு வந்துட்டீங்கன்னு சொன்னோம்னா அது போதும். இது வந்து சின்ன படங்கள் நடுவில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே அது வந்து அந்த ப்ரொடியூசர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அந்த டைரக்டர்ஸு அந்த நடித்தவங்க எல்லாத்துக்குமே. இதில் வந்து இது ஏன் போடுறீங்க அது ஏன் போடுறீங்கன்னு நம்ம பார்க்குறத விட எங்கள் இவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு வரணும் அப்படிங்கிறத அது ஒரு சட்டம் மாதிரி கொண்டு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்ல வர்றேன்.
சார், cinema வில் இயக்குனர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கம் ஒற்றுமையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அப்பப்போ சண்டை வருது, அது எல்லா காலத்தையும் நடக்கிறது தான்.
இல்லை, அப்ப அப்ப அப்படி அப்படி இருக்கும்பொழுது எப்படி கேட்க முடியும் கவர்மெண்ட் கிட்ட நீங்கள்?
இல்லை சார், அப்படி கிடையாதுங்க. எல்லா விஷயத்துலையும் இங்கே நம்ம சில நேரங்களில் சண்டை போட்டுக்கிறோன்னா எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு சில விஷயங்கள் நடக்கணும் இல்லையா? இப்போ கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுன்னு சொன்னோம்னா இதில் வந்து அவங்க சண்டை போட்டிருக்கவங்களுக்காக நீ வந்தால் நான் வரமாட்டேன்னு சொல்ல முடியும்? எல்லாரும் சேர்ந்து கலைஞர் என்னன்னு பார்க்கணும். அவர் ஆரம்ப காலத்துலேருந்து cinema வில் இருந்தவர், அவர் ஆரம்பத்தில் வந்து படத்தில் வந்து வசனங்கள் எழுதினவர், கதை வசனம் எழுதினவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரைட்டராக வந்து நம்ம பார்த்தா அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அதனால் நூற்றாண்டு விழாங்கும்போது இதில் நீ யார் நான் யார் அப்படின்னு எல்லாம் யாருமே பார்க்கறதில்ல. அவருக்கு ஒரு மரியாதை செய்யணும் அப்படிங்கிறது எப்பவுமே அவங்கெல்லாம் என்ன சாதனை பண்ணாங்களோ அதை வந்து நம்ம வந்து மறுபடியும் புதுப்பிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கணும். அடுத்து அப்போ தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது தெரியும். ஓ, அவங்களுக்கு நூற்றாண்டு விழா எடுக்கணும்னா அவர் என்ன வசனம் எழுதுறாருன்னு சொன்னோம்னா அப்போ தான் அவன் வந்து திருப்பி திருப்பி பார்ப்பான். பராசக்தி படமெல்லாம் அவர் என்ன டைலாக் எழுதினாரு என்னங்கிறதெல்லாம் திருப்பி திருப்பி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வருது. எங்கே நீங்கள் எங்கிட்ட மைக் கொடுத்துட்டு படத்தை பற்றி கேளுங்கன்னா என்ன கேட்பாங்க? டைரக்டர் சும்மான்னு இருக்காரு.
Director sir, director
இருமா இருமா இருமா, சால்வை போட்டுறேன். ஆமாம், நீ போடு, நான் போடணும்ல. நல்லா நடிச்சிருக்க.
வருகை தந்திருக்கும் மீடியா அனைவருக்கும் வணக்கம். அண்டு டீம் எல்லாருக்கும் வணக்கம். And thanks first of all வந்து நான் இப்படி ஒரு மூவியில் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு நான் ஃபஸ்ட்டு thanks பண்ண போகிறது வந்து இந்த டீமோட என்ன அறிமுகப்படுத்தின மிஸ்டர் செல்வம். அவர் இப்போ இங்கே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவருக்கு நான் ஃபஸ்ட்டு thank பண்ணிக்கிறேன். And special thanks to director Ramdev. So அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த படத்தில் எனக்கு கொடுத்துருக்காரு. இந்த படம் வந்து பட்ஜெட்டாக பட்ஜெட் படம் அப்படின்னு சொல்கிறத விட பல பேருடைய உழைப்பு இந்த படத்தில் வந்து இருக்குது. முக்கியமாக வந்து நிறைய புது ஆர்டிஸ்ட் இதில் நடிச்சிருக்காங்க, இன்க்ளூடிங் நான் கூட சொல்லலாம். எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த படம். நிறைய கெட்டப்பு, நிறைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் இருக்குது. முக்கியமாக இந்த சமுதாயத்துக்கு தேவைப்படுற ஒரு கண்டென்ட்டு, இப்போது நம்ம வாழ்வில் வந்து நட நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சம்பவத்தை வந்து மொத்த டீமுமே ஒரு கதையாக இதை உருவாக்கியிருக்கோம். டைரக்டருடைய நீண்ட நாள் படைப்பு இது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஒரு படத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இதை வந்து நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு, மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு மீடியா ஆகிய உங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். சின்ன படங்களை வந்து நிறைய பேர் வந்து பார்க்காம தியேட்டர்ஸில் வந்து அப்படியே போயிடுது. ஸோ சின்ன படங்களாக இருக்கட்டும், பெரிய படங்களாக இருக்கட்டும், எல்லா படமுமே வந்து கண்டிப்பாக மக்கள் பார்க்கணும். அதை நல்ல விதமாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்னு நான் மீ மீடியா கிட்ட வேண்டிக்கிறேன். அண்ட் அதுக்கு thanks again. Bhagyaraj sir, thank you so much. நான் பாக்யராஜ் சார் கூட பண்ண நடிக்கிறது ரொம்ப பெரிய பாக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா என் அப்பாவுக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட் ஆக்டர் அவர் எனக்கும். ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அண்டு நம்ம heroine, nineties heroine Soniya Agarwal ma'am எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்ட்ரஸ் அவங்க. அவங்க கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். மற்றபடி டீமில் இருக்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. ரொம்ப ஒரு ஃபேமிலியாக அந்த படம் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். Thank you so much and thanks again.
He's a very brilliant மேனுங்க. என்னென்னா, அதாவது அஹ், என்னென்னா, முந்தானை முடிச்சு படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முருங்கக்காய் மேட்டரும் அப்படியும் வச்சுருப்பார். என்ன அப்படின்னா, அஹ், ஒரு யூத்துக்கு பெரியவங்களுக்கு அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி ஜனரஞ்சகமாக அந்த படத்தை ஆக்கணும் அப்படின்றதுக்காக ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு பார்த்தோன்னா குட்டி குட்டி பசங்க, அவங்க கூடயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த படத்தை வந்து ஜனரஞ்சகம் ஆக்கணும் அப்படின்றதுக்காக அவர் யோசிக்கிற அந்த யுக்தி பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் வந்து அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயங்கள். அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் மேலே நம்ம அதிகமாக வந்து இல்லை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அன்பு நேசம் அப்படி வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அது வந்து இல்லை போய் அட்டாச் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால தான் சாந்தனோட அவர் சன்னோட நான் இன்றைக்கி நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிறேன். அகெயின் சோனியாஜி, உங்களை பார்த்து ரசிக்காத ஆள் கிடையாது. அப்போது காதல் கொண்டேன்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க, அதே மாதிரி இளமையாக இருக்கிறீங்க. நிறைய பேருக்கு அந்த என்ன சொல்கிறது, அந்த கடவுளுடைய அந்த பிளெஸ்ஸிங் இருக்காது. இப்போ ட்ரிஷா இருக்காங்க, இப்போ பாருங்கள் நீங்கள். ஸோ அண்ட் அவங்க கூட நடிக்கும்போது it was first time நடிக்கிறேன். It was like she's a very good nice human being first, நல்ல பர்ஃபார்மர். அவங்க கண் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி. So it was a pleasure working in this film. அப்புறம் ராம்தேவ் பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் எனக்கு அவருடைய கான்ஃபிடென்ஸு. என்ன சார் நம்ம பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவருடைய கான்ஃபிடென்ஸு. ப்ளஸ் எல்லா வேலையும் செய்வார். ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை, அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை, அசிஸ்டன்ட் கேமராமேன் வேலை. ஸோ அவரே இந்த படத்தில் ஒரு முக்கியமான ப கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ், அந்த டிரைவ் அவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து. அவருக்கு சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு உண்மையிலே நான் வந்து I have to congratulate you people. So அவருடைய ஸ்ட்ரென்த்து வந்து டயலாக்ஸில் அவர் நல்ல டயலாக் எழுதுவார். என்னென்னா சோஷியல் மீடியாவில் அது போய் நல்லா ரீச் ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு யோசிச்சு எழுதுவார். ஸோ இன்றைக்கி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து சோஷியல் மீடியா. ஸோ அதில் தான் இன்றைக்கி எல்லா இளைஞர்கள் எல்லாருமே ஃபோக்கஸ்டாக இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் வைரல் ஆகிற மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது டயலாக்ஸ்லாம் எழுதணும் அப்படின்னு நினைப்பார். ஸோ அவருடைய அந்த கான்ஃபிடன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Very good, all the best to you. And கரெக்டான ஒரு ஜானரை தேர்ந்தெடுத்திருக்காரு. இன்றைக்கி நம்ம cinema வுக்கு வரணும், தியேட்டருக்கு வரணும் அப்படின்னா என்ன, எதுக்கு நம்ம வரணும் அப்படின்னா, ஒன்று ஒரு ஹாரருக்கு அந்த ஆம்பியன்ஸ் அந்த ஃபீலுக்கு வர்றாங்க, இல்லை ஒரு த்ரில்லருக்கு வராங்க, இல்லைன்னா பெரிய ஆர்டிஸ்ட்டு படம் வந்து இல்லை போகிறாங்க, இல்லைன்னா ஒரு யானை என்ன சொல்கிறது நாய் அந்த மாதிரி வச்சு எடுத்தோன்னா பசங்களுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வர்ற முக்கியமான ரெண்டு ஜானரில் தியேட்டரில் புது புதுமுகங்கள் எல்லாம் நடித்தா கூட ஒரு த்ரில்லரு ஒரு ஹாரர் அப்படின்னா போய் பார்ப்போம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக. ஏன்னா மற்ற எந்த ஜானர் படம்னாலும் நம்ம வீட்டில் ஓடிடியில் பார்த்துடலாம். பட் இதனோட எக்ஸ்பீரியன்ஸே தனி, அந்த ஃபோர் கேல அந்த ஒரு டால்பி அட்மாஸில் பார்க்குறது. ஸோ is இந்த ரைட் பிளாட்ஃபார்ம், கரெக்டான ஒரு ஜானரை தேர்ந்தெடுத்திருக்காரு. அப்புறம் பிரணா இந்த படத்தில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு ஒரு மீட்டியான ஒரு ரோலு, அவங்க வயசுக்கு மீறின ஒரு ரோல்னு நினைக்கிறேன். பட் அதை நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. ட்ரெய்லரு மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா வந்திருக்கு. I wish the whole team very big success. Almighty let him bless. Thanks a lot, thanks a lot for this day.
வணக்கம். ஆம், It was uh, amazing working with everyone, the whole team, and I, uh, um, uh, I think I have to thank uh, um, Director Ramdev for uh, giving me the opportunity to uh, act with the Bhagyaraj sir, a legend, and um, amazing experience. Uh, I was really uh, looking forward to this shoot because அங்கே போயிட்டு இப்படி, you know, a, a senior artist, a legend is going to be there on the sets, how is going to be, and it was wonderful. I learned a lot from sir, and uh, thank you, thank you, sir. It was wonderful working with you, Srinath. It was wonderful working with you, with you <laughs> too, and the whole team. Uh, wishing everyone a lot of success and uh, hope you all like the uh, movie. Thank you.